ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நாம் ஆராதிக்கிற தேவன் நம் ஆராதனைகளில் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய பாதம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அவருடைய பாதம் இனிய பாதங்கள். அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் அவருடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அன்றைக்கு மார்த்தாளை பார்த்து கர்த்தர் சொன்னார், மரியாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்மளும் கூட அநேக காரியங்களில் கவலைப்பட்டு கலங்கி தவிக்காதபடி அவருடைய பாதத்தை பற்றி கொள்ளும் பொழுது அவருடைய பாதம் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது, இளைப்பாறுதலை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அவர் தம்முடைய சமாதானத்தினால நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதி என்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போமாக. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. பரிசுத்தமே பரவசமே பரணே சருளே பரம்பொருளே, தேடினதால் கண்டடைந்தேன் பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். தேடினதால் கண்டடைந்தேன் பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியாய், புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியாய் நிரப்பினிதம் நடத்துகிறீர்.
நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். நிரப்பினிதம் நடத்துகிறீர், நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எமக்களித்தீர். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எமக்களித்தீர். திசை கட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். திசை கட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். உமது கோலும் உம் தடியும் உண்மையா என்னையும் தேற்றிடுதே. உமது கோலும் உம் தடியும் உண்மையா என்னையும் தேற்றிடுதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. கனி செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க. கனி செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியாள் படர்ந்திலங்க. கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரை காத்தென்னை சுத்தம் செய்தீர். கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரை காத்தென்னை சுத்தம் செய்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் இதய தெய்வமே நீர், எனது இறைவா ஆருயிரே. என் இதய தெய்வமே நீர், எனது இறைவா ஆருயிரே. நேசிக்கிறேன் இயேசுவே உம் நேசமுகம் என்று கண்டிடுவே. நேசிக்கிறேன் இயேசுவே உம் நேசமுகம் என்று கண்டிடுவே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஆமென். அவருடைய பாதம் மாத்திரமே நமக்கு அடைக்கலமா இருக்கிறது. Thank you Jesus. உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் புது எண்ணெயால் நிரப்புகிறார், புதிய அபிஷேகத்தால் நிரப்புகிறார், புதிய வரங்களினால் வல்லமையினால் நிரப்புகிறார். உங்கள் சத்துருக்கள் முன்பாக அவர் பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் நெருக்கத்தின் நாட்களுக்கு அவர் முடிவு உண்டாக்குகிறார். எந்த இடத்துல நெருக்கப்பட்டு நின்றீர்களோ அந்த இடத்துல உங்களை விசாலமாய் கொண்டு வந்து வைக்கிறார். Thank you Father. வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு அவர் புதிய வீடுகளை கொடுக்கிறார். கர்த்தரா தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை குடும்பத்தில் நீங்கள் நெருக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆண்டவராக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற நேரம் இதுவே. கர்த்தாவே, அந்த நெருக்கத்திலிருந்து என்னை விடுவிப்பதற்காய் நன்றி, என்னை விசாலத்தில் வைப்பதற்காய் நன்றி என்று சொல்லி இந்த வேளையில கர்த்தரை நீங்கள் பாடி ஆராதிக்கும் பொழுது அவர் உங்களுடைய துதிகளை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அவர் உங்களை விசாலத்தில் வைக்கிற தேவனாய் இருக்கிறார். Thank you Jesus. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறது. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வசனத்தின்படி அவர் முன்னே போய் எல்லா கோணலானவைகளையும் செவ்வையாக்குகிறார். அவர் முன்னே போய் உங்களுக்கு முன்பாக இருக்கிற இருளை வெளிச்சமாக்குகிறார். Thank you. நீங்கள் முன்னேற முடியாத இருக்கிற தடைகளை அவர் உடைத்தெடுக்கிறார். உங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற எல்லா தடைகளையும் அவர் நிர்மூலமாக்குகிறார். அவருடைய சமூகம் நமக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற ஒரு சமூகம். அவருடைய சமூகத்துல சந்தோஷம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த பாடலை நீங்கள் பாடும் பொழுது நிச்சயமாவே கர்த்தரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கப் போகிறீர்கள். Thank you Father. ஒவ்வொருவரையும் கர்த்தராய் தேவனால் அற்புதமான சாட்சிகளாய் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்ப அவர் அறிந்திருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றி போட்டு அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நம்மளை உருவாக்குற தேவனாக இருக்கிறார். அவரே நம்மை உருவாக்குற தேவன். Thank you Jesus. கிளை நறுக்கி களை பிடுங்கி அவருக்கு பிரியமான பாத்திரங்களாய் உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றி போட்டு உமக்கு பிரியமானதே செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சங்கீதக்காரன் சொல்லுவது போன்ற அவருக்கு பிரியமானதை செய்ய உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் ஏவுகிறார். Thank you Father. அவருக்கு பிரியமானதை செய்ய உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் உதவி செய்கிறார். அவருடைய ஆவியை உங்கள் மேலே ஊற்றி கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகள் என்று பேர் எடுக்கும்படி அவர் வைக்கிறார். Thank you Jesus. எந்த பாவத்தில் விழுந்து கடந்தீர்களோ அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஜெயம் எடுக்கும்படி செய்கிறார். அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையில் உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய இருதயத்தின் தேவன், அவர் நம்முடைய அன்பு தகப்பன், நம்மளுடைய துதிகளை அவர் ஏற்றுக்கொள்ளுகிற தேவன், துதிகளில் பிரியப்படுகிற தேவன். Thank you Jesus. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இந்த நாளில் கர்த்தரை நீங்கள் தரிசிக்க போகிறீர்கள். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உங்களை வெளிப்படுத்துகிறார், பெரிய காரியங்களை செய்கிறார். நான் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருடைய பாதத்தை நோக்கி ஓடுவார்கள். அவருடைய பாதமே நம்மளுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற இடம். அவருடைய பாதமே நம்மளுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுக்கிற இடம். உலகத்தின் மனிதர்களிடத்துல போய் நம்முடைய காரியங்களை பிரச்சனைகளை சொல்லி அவர்களுக்கு தீர்வு கேட்காதபடி கர்த்தரிடத்தில் உங்கள் பாரங்களையும் உங்களுடைய பாரங்களையும் கஷ்டங்களையும் இறக்கி வையுங்கள். உங்கள் சமூகத்தை அவருடைய இதயத்தில் ஊற்றி விடுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். தொடர்ந்து நாம் கர்த்தரை நாம் பாடி ஆராதிப்போம். எபினேசரே உதவி நீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. எபினேசரே உதவி நீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே. ஆராதனை உமக்கே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எபினேசரே உதவி நீரே, ஆராதனை உமக்கே. எல்ரோயி என்னை கண்டீரே, ஆராதனை உமக்கே. யெகோவாயிரே பார்த்து கொள்வீர், ஆராதனை உமக்கே. யெகோவா ரஃபா சுகம் தருவீர், ஆராதனை உமக்கே. துதிக்கின்ற போது இறங்கிடுவீரே, துதிகளின் நடுவே வாசம் செய்வீரே, ஆராதனை உமக்கே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. வாரும் தூய ஆவியே, துதிகளை ஏற்றிடுமே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. Thank you Lord. ரிபலமனப ரஷகலர தடரபு லிபடபரதலரபு. உங்கள் துதிகளில் அவர் பிரியப்படுகிறார். Thank you Jesus. உங்களுடைய வியாதியிலிருந்து அவர் விடுதலை கொடுக்கிறார். யெகோவா ரஃபா சுகம் தருவீர் என்று நீங்கள் பாடும் பொழுது அவர் தழும்புகளால் நீங்கள் சுகமாகிக் கொண்டிருக்கிறீர்கள். Thank you Father. இனி நீங்கள் மாத்திரை மருந்துகள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரே உங்கள் பரிகாரியாக இருந்து உங்களுக்கு சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். Is performing a spontaneous miracle right now. Thank you Father. Thank you ஏசப்பா. ஸ்தோத்திரம். அவர் உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறார். தேவைகளுக்காய் நினைத்து அழுது கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் இறங்குகிறார். தேவைகளை சந்தித்து அவர் வழி நடத்துகிறார். உங்கள் கண்ணீரை பார்க்கிறார். அன்றைக்கு ஆகாருடைய கண்ணீரை கண்ட தேவன், இஸ்மவேலை பெரிய லெவலில் ஆசீர்வதித்த தேவன் உங்கள் பிள்ளைகளை நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிற கண்ணீரை பார்க்கிறார். உங்கள் பிள்ளைகளை ரட்சிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை மேன்மையாய் வைக்கிறார். உங்கள் பிள்ளைகள் நிமித்தமாக உங்களுக்கு சமாதானம் சந்தோஷம் வரும்படி செய்கிறார். எந்த காரியத்துக்கு அழுது கொண்டிருக்கிறீர்களோ கர்த்தர் தேவன் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் நிந்தைகளையும் அவமானங்களையும் மாற்றி அவர் உங்களை மேன்மையாய் வைக்கிறார். அவர் எல்ரோயி, நம்மை காண்கிற தேவன். அவர் எபினேசர், நமக்கு உதவி செய்கிற தேவன். இந்த மட்டுமாய் உதவி செய்த தேவன், இந்த மட்டுமாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் முன்னேறி வருவதற்கு உதவி செய்த தேவன். ஏசப்பா இந்த மட்டும் உதவி செஞ்சீங்க, இனியும் நீங்க உதவி செய்ய போறீங்கப்பா நீங்க சொல்லி ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார்.
அன்றைக்கு நம்ம சாமுவேல் 1 சாமுவேல வாசிக்கிறோம். இஸ்ரவேலர் ஜனங்கள் பெலிஸ்தரை முறியடிக்கும்படியாக கர்த்தர் அற்புதத்தை செய்தார். மகாபெரிய இடிமுழக்கங்களை உண்டாக்கி அவர் பெலிஸ்தரை கலங்கடித்த தேவன். இன்றைக்கு உங்களை கலங்க பண்ணுகிற எல்லா சத்ருவின் கிரியைகளிலிருந்தும் அவர் இந்த நாளில் உங்களை விடுவிக்கிறார். அவர் எபினேசர், நம்மளுக்கு உதவி செய்கிற தேவன், நமக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன். Thank you Father. நன்றி இயேசப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி இயேசுவே. அப்பா, அந்த வேளையில சுவாமி உம்மை ஆராதிக்கும்படியாக எங்களுக்கு கிருபை கொடுத்தீர், ஸ்தோத்திரம். ஜெபத்தில் கலந்து கொண்டு இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு உம்மை ஆராதித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரையும் உங்கள் அற்புதங்களை இன்றைக்கு காணும்படி செய்யுங்க. மீகா 7:15 படி அதிசயங்களை காணும்படி செய்யுங்க ஆண்டவரே. உங்கள் கண்ணீர், கஷ்டம், துக்கம் எல்லாம் மாறட்டும். புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும் சுவாமி. உங்களுடைய பிள்ளைகளை சந்தோஷிப்பிக்கிற நாட்கள் நீர் வருகிறதற்காய் கூட ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.